பெண்களே, இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பெண்களே, இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். ஆகவே இந்த பதிவினை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். பெண்களே, உங்கள் வீட்டில் இருக்கும் துவரம் பருப்பு டப்பாவில் இந்த ஒரு பொருளை போட்டு வையுங்கள். உங்கள் கையில் எப்பொழுதுமே நல்ல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்களும் ஆண்களுக்கு ஈடாக பணத்தை சம்பாதித்து தம் குடும்பத்தை கவனித்து கொள்கின்றனர். என்னதான் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக சம்பாதித்தாலும் சேமிப்பு என்று வரும்பொழுது பெரும்பாலான குடும்பங்களில் ஆண்களை விட பெண்களே இந்த விஷயத்தில் திறமைசாலிகளாக இருக்கிறார்கள். பெரும்பாலான குடும்பங்களில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தினை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஆயினும் சில குடும்பங்களில் பெண்கள் செலவாளிகளாக இருப்பார்கள். மேலும் சில குடும்பங்களில் ஆண்கள் தாராளமாக செலவு செய்பவர்களாகவும் இருப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் பொறுப்பு என்று சொல்லும் பொழுது அது ஆண்களை விட பெண்களுக்கே சற்று அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக சேமிப்பு என்று சொல்லும் பொழுது கெட்டிக்கார பெண்கள் தங்கள் கையில் கிடைக்கும் சிறு சிறு தொகையை கூட வீட்டில் யார் கண்ணிலும் படாமல் ஆங்காங்கே சேமிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். அதிலும் ஆபத்து அவசரம் என்று வரும்பொழுது அவர்களாலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து உதவி செய்யவும் முடியும். ஆக பெண்களுக்கு இப்படி சேமிக்கும் பழக்கம் சற்று அதிகமாகவே இருப்பதால் ஒரு எளிய டிப்ஸை கொடுக்க இருக்கிறோம் இன்றைய பதிவின் வழி. சமையலறையில் தானியங்களோடு பணத்தை வைக்கும் பொழுது அந்த பணமானது நாளடைவில் பெருக துவங்கும் என்பது எத்தனை பெண்களுக்கு தெரியும்? பெண்களே, உங்களிடத்தில் இருக்கும் பணமானது நாளுக்கு நாள் பெருக துவரம் பருப்பு போட்டு வைக்கும் டப்பாவினுள் கொஞ்சம் சுக்கு, அதோடு ஒரு சிறிய கவரில் கொஞ்சம் சில்லறை நாணயம் அல்லது நோட்டுகளையும் அந்த டப்பாவினுள் போட்டு வைக்க வேண்டும். ஆமாங்க, இப்படி துவரம் பருப்பு டப்பாவில் சுக்கும் பணமும் சேர்ந்து இருந்தால் அந்த வீட்டில் இருக்கும் பெண்களின் கைகளில் எப்பொழுதுமே குறைவில்லா பணம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக அரிசி டப்பாவினுள் இந்த இரண்டு பொருட்களையும் போட்டு வைக்கும் வீட்டில் எப்பொழுதுமே lakshmi கடாட்சமும் நிறைந்திருக்கும். உண்மையிலேயே கையில் பணம் தங்கவே இல்லை என்று வருத்தப்படும் பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் ஆகும். ஆக கையில் பணம் தங்கவில்லை என்று வருத்தப்படுவதை விடுத்து அவ்வப்பொழுது இது போன்ற சிறு சிறு பரிகாரங்களை செய்து பயனடைய தவறாதீர்கள். இன்றைக்கான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.